ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கான மன மகிழ்ச்சியான ஒரு செய்தியைத்தான் இன்று சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பினால் நான் மனம் குளிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்திலே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நான் சொல்கின்ற தேதியில் அந்த உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போகிறார்கள். நான் சொல்கின்ற அந்த உறவு யார் என்று தெரிந்தால் என் பிள்ளையே, நீ சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆனந்தம் அடையப் போகின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்த பாடில்லை என்று நீ நினைப்பாயானால் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு எப்பொழுது நல்லது நடக்கும் என்பதற்கான தேதியையும் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். இதன் பிறகும் நீ கவலைப்படக்கூடாது. நீ எதிர்பார்த்து நிற்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வருவதற்கான நாளைத்தான் இந்த அப்பன் உனக்கு காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் செல்லமே, அந்த நாளில் நிச்சயமாக அந்த உறவிடமிருந்து உனக்கு நல்ல செய்தியானது வரும். அது மட்டுமல்ல, இத்தனை நாட்களுக்கும் சேர்த்து வைத்து ஒட்டுமொத்த அன்பினையும் உன்னோடு கொட்டி தீர்க்கத்தான் போகின்றார்கள். என் பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அப்பனே, நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே பலிக்க வேண்டும். நான் நிச்சயமாக என் வாழ்க்கையில் நினைத்தது போல சந்தோஷமாக என்றும் வாழ வேண்டும். எனக்கென்று இந்த வாழ்க்கை இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லை. எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான். அந்த உறவும் இப்பொழுது என்னை விட்டு விலகி நிற்கிறார்கள். இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்க்க வேண்டும். எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும். நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளையே நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். இதை நான் உன்னிடத்திலே பல முறையும் சொல்லி இருக்கின்றேன். உன்னை தேடுகின்ற உறவு தானாகவே உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு சீக்கிரமே முடிந்து உடனே என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நீ மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல பல கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒரு சில நேரங்களில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்தது என்பதை உன்னால் மறுக்க முடியாது. அப்படி நீ அடைந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடி திளைத்து நிற்கின்ற வேளையில் இடி போல உன் வாழ்க்கையில் விழுந்த கஷ்டம்தான் இப்பொழுது நீ மேலும் மேலும் துன்பத்தில் இருந்து கொண்டிருப்பதற்கான முக்கியமான காரணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உறவு உன்னை விட்டு பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டது என்று உன் அப்பன் சொல்லி விடுகிறேன். உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள் விட்ட கண்ணீர் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இருக்கின்றது. இன்னமும் அங்கே கண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம். அந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரை நம்பி அவர்கள் சென்றார்களோ அங்கே அவர்கள் ஏமாந்தது உண்மைதான். என் தங்கமே, ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொரு ஒரு உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதை உணராமல் தான் அவர்கள் இது போன்ற ஒரு செயல்களை எல்லாம் செய்து விட்டார்கள். இன்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மன வலி எப்படி இருந்திருக்கும், நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருப்பாய் என்பதை அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த உணர்வானது அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிகமாக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள். உன்னை காண வேண்டும் என்ற ஆர்வமானது அவர்களுக்குள் வந்து விட்டது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாயானால் அவர்களுக்கு மிக்க சந்தோஷம் கிடைக்கும். ஆனாலும் அவர்களுக்குள்ளே நீ ஏற்றுக்கொள்வாயா என்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. நிச்சயமாக அதற்காக அவர்கள் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும். நாம் கொடுத்த கஷ்டத்திற்காக அத்தனை தண்டனைகளையும் உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன தண்டனையாக இருந்தாலும் சரி, இனி உன்னையே சுற்றி வர வேண்டும். ஒருபோதும் கனவிலும் கூட இனி உனக்கு துரோகத்தை நினைக்கக்கூடாது என்று என் பிள்ளையே, இவர்களுடைய மனம் உருகி கண்ணீர் வடித்து இதையெல்லாம் என்னிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, இவர்கள் துரோகத்தை மட்டும் செய்யவில்லை, உனக்கு வலியையும் கொடுத்து விட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். உனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் இன்னமும் உன்னை பற்றி ஒருபொழுதும் சிந்தித்திருக்க வாய்ப்புகள் கிடையாது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நேரமும் உனக்கு சாதகமாக பேசிவிட்டு இப்பொழுது அப்பனின் பேச்சில் சிறு மாறுதல் தென்படுகிறது என்று கூட நீ நினைக்கலாம். ஆம் என் செல்லமே, இந்த அப்பன் எப்பொழுதும் நியாயத்தை பற்றி மட்டுமே எடுத்துரைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு கஷ்டம் வந்த பிறகுதான், அதை அவர்கள் அனுபவித்த பிறகுதான் உன்னுடைய வேதனை என்னவென்பது அவர்களுக்கு புரிகிறது என்றால், மீண்டும் இந்த வாழ்க்கையை உன்னோடு சேர்ந்து நடத்தும் பொழுது உன்னுடைய உணர்வுகளுக்கு சரியான மதிப்பினை அவர்கள் கொடுப்பார்களா என்பதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்பு எந்த அளவிற்கு உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை மட்டும் நீ மீண்டும் ஒரு முறை சிந்தித்துப் பார். நான் அவர்களை மன்னிக்க கூடாது என்று உன்னிடத்திலே சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் சொல்லவில்லை. இந்த அப்பன் சொல்ல வந்தது, இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தால் அது உனக்கு சரிப்பட்டு வருமா? இனி காலம் முழுவதும் இவர்கள் இப்படியே இருப்பார்களா என்பதை பற்றி மட்டும் சற்று ஆராய்ந்து விடு. என் செல்லமே, அவர்கள் மனம் திருந்தி வந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் அந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறது, அது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதையெல்லாம் நீ நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் நீ வைத்து அந்த உறவை நீ நம்புவதும் நம்பாததும் அது உன்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களையெல்லாம் இனி நீ செய்யத் தொடங்கு. என் செல்லமே, இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருவாயானால், ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு செல்கின்ற சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு காலகட்டத்திலும் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னையே மாற்ற முடியாது. அப்படியே ஏமாற்றி விட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.